Welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஸ்ட்ரெச் மார்க்ஸை ஈஸியா ரிமூவ் பண்ற ஒரு இயற்கையான ஹோம் ரெமெடி. stretch marks ஆனது வயிற்று பகுதியை சுத்தி தழும்பு மாதிரி கோடுகளா இருக்கும். இது பிரெக்னண்டா இருக்கிறவங்க இல்லைன்னா உடல் எடையை அதிகமாக்குனவங்க மற்றும் உடல் எடையை வேகமா குறைச்சவங்களுக்கும் இருக்கும். இதை சரி பண்ண நமக்கு தேவையானது 10 ரோஜா பூ மற்றும் 100 மில்லி தேங்காய் எண்ணெய். நீங்க இன்னும் Madhura Beauty Tips சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரோஜா பூல இருக்கிற இதழ்களை மட்டும் எடுத்து நிழல்ல காய வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சதும் 100 மில்லி தேங்காய் எண்ணெயில காய வச்ச ரோஜா இதழ்களை சேர்த்து லோ ஃப்ளேம்ல ஒரு 20 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கி வடிகட்டிக்கோங்க. இந்த எண்ணெயை ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சு டெய்லி stretch marks இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிட்டு தூங்குங்க. காலையில வாஷ் பண்ணிக்கலாம். இதை செஞ்சா 15 நாள்லயே அசிங்கமா இருக்கிற stretch marks சுலபமா மறைஞ்சிரும்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.